சுவிசேஷம் 2வது அதிகாரம் 32வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சிமியோன் இயேசு கிறிஸ்து குழந்தையா இருந்த பொழுது குழந்தையை கைகளில் வாங்கி அவர் சொல்லுகிறார், இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டில் வாசிக்கும் பொழுது யாக்கோபு சொல்லுகிறார், இரட்சணியத்துக்கு என் கண்கள் காத்து கிடந்தது என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பதாக வந்து நிக்கிறாங்க, போறதுக்கு வழியே இல்லை. இப்போ தாசன் மூலியமாக, பக்தன் மோசே மூலியமாக கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லி. யூத ஜனங்களை பொறுத்த மட்டில் ரட்சிப்பு என்றால் அது முழுக்க முழுக்க யெசுவா இரட்சகரையே குறிக்கிறது. இரட்சகர் என்றால் கம்ப்ளீட்னஸ், கோலு, முழுமையடைதல், விக்டரி, சுகம், ஆரோக்கியத்தை குறிக்கிறது. பிரியமானவர்களே, அங்கே வந்து செயல்பட்டது சிவந்த சமுத்திரத்திலே ரட்சிப்பு அல்ல, என் அருமை ஆண்டவர் இரட்சகரை வந்து செயல்பட்டு சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து அங்கே ஒரு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய நாட்களாக பெண்டிங்கா இருக்கிற எல்லா ஜெப குறிப்புக்கும் பதில் கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.